எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கே உண்டான ஒரு தனிப்பதிவு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்ட பெண்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிப்பது அப்படிங்கிறது குடும்பம் செழிப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்தில் இரவு நேரத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன, எந்த குறிப்பிட்ட சத்தங்கள் வீடுகளில் இரவு நேரத்தில் வரக்கூடாது, அதே சமயத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருமே குறிப்பிட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு சில விஷயங்களை இரவு நேரத்தில் தூங்க செல்வதற்கு முன்னாடி கடைபிடித்து வந்தாலே கண்டிப்பாக வாழ்க்கையில் பண ரீதியான பிரச்சனைகள் தீரும், மன ரீதியான பிரச்சனைகள் தீரும், கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்குவதற்குண்டான அருள் கிடைக்கும். இரவு நேர தூக்கம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது வீட்டில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி நிறைந்திருப்பது. அப்படி நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே வீட்டில் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை ஆண்கள் பெண்கள் பொதுவாகவே கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அப்படி என்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் முக்கியமான விஷயம், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அலைபேசியை தூங்க செல்வதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே தூர வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இதை செய்தாலே பாதி பிரச்சனைகள் வீட்டில் தீரும். அடுத்ததாக இரண்டாவது, மனதை ஒருநிலைப்படுத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுங்க. ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு மனதை ஒருநிலைப்படுத்துவோமோ அதே போல் தியான நிலையில் ஒரு 5 நிமிடமாவது உட்கார்ந்ததுக்கு அப்புறமா நீங்கள் தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை நம்ம செய்யும் பொழுது ஒரு விதமான புத்துணர்வு, காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது ஒரு உற்சாகம், உந்துதல் அனைத்துமே ஏற்படும். முயற்சி செய்து பாருங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், பொதுவாக எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்வு செய்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவரவருக்கு ஏற்றாற் போல உங்களுடைய வேலைகளுக்கு ஏற்றாற் போல ஒரு நேரத்தை தேர்வு செய்து தினசரி அதே நேரத்தை கடைபிடித்து தூங்குவது அப்படிங்கிறத வழக்கப்படுத்திக்கிட்டாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளும் அண்டாமல் இருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. இரவு தூங்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டா வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறமா நேராக படுக்க செல்வது அப்படிங்கிறத செய்திருவாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. வீட்டினுடைய சமையலறையிலேருந்து வீட்டில் அனைத்து இடங்களையுமே ஒதுக்கி வைப்பது அப்படிங்கிற விஷயங்கள் அனைத்துமே செய்து தூங்க செல்லக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11, 12 கூட ஒரு சிலருக்கு ஆயிடுது. அப்படி அந்த மாதிரி இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே பகிர்ந்து வேலைகளை அனைத்தையுமே செய்து இரவு தூங்க செல்லக்கூடிய நேரத்தை கொஞ்சம் முன்னாடியே ஒரு 10 மணி 11 மணிக்கு தூங்க செல்லக்கூடியவங்க கூட ஒரு 10 மணி ஒரு 9:30 அப்படிங்கிற அந்த நேரத்துக்கு கொண்டு வந்துட்டாலே வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விதமான புத்துணர்வு, மறுநாள் காலையில் எழுந்து கொள்ளும் பொழுது ஒரு விதமான புத்துணர்வு, சந்தோஷம், உற்சாகம் இது அனைத்துமே தொற்றிக்கொள்ளும். இதே நம்ம நீண்ட நேரம் தூங்காமல் கண் விழித்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது ஒரு விதமான எரிச்சல், சோர்வு இது அனைத்துமே தொற்றிக்கொள்ளும். இதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அனைவருமே ஒன்றுபட்டு செயல்படுவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க.
சரி, இப்போ அடுத்தபடியாக குறிப்பிட்ட பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சமையலறையில் கண்டிப்பாக எந்த ஒரு எச்சில் பாத்திரத்தையுமே வைத்திருப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. முழுவதுமே சுத்தப்படுத்திடுங்க. சமையலறையில் அடுப்பு துடைப்பது இது எல்லா விஷயங்களையுமே நம்ம இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி செஞ்சுட்டோம் அப்படின்னாலே காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது நம்ம அந்த நாளுக்குண்டான திட்டமிடுதல் அனைத்தையுமே செய்து அந்த நாளுக்குண்டான சமையல் என்ன, என்னெல்லாம் விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற அந்த புத்துணர்வும் ஒரு மனத்தெளிச்சியும் நமக்கு ஏற்படும். இதே நம்ம எதுவுமே செய்யாமல் அப்படியே எல்லாத்தையுமே போட்டுட்டு தூங்குறோம் அப்படின்னு சொன்னால் தரித்திரம் ஏற்படும். காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது எரிச்சல், சோர்வு இது அனைத்துமே ஏற்படும். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், எப்பயுமே தூங்க செல்வதற்கு முன்னாடி பூஜை அறைக்கு போயிட்டு முதல்ல விளக்கை குளிர்விப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். முன்னாடி நம்ம குளிர்விச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு 2 நிமிஷம் நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி சுவாமிக்கு உண்டான நாமத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறை கதவு அனைத்தையுமே சாத்திட்டு தூங்க செல்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். இல்லை ஒருவேளை சுவாமிக்கு உண்டான பூஜை அறை விளக்கு வந்து குளிர்விக்கல அப்படின்னு சொன்னாக்கா குளிர்விப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. மூன்றாவது, எப்பயுமே நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி சமையலறையில் 2 விஷயங்கள் செய்யணும். சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத நம்ம தனியாக பார்த்துட்டோம். இதுக்கு தாண்டி நம்ம 2 விஷயங்கள் செய்யணும். அதில் முதலாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நம்ம சமைத்த உணவில் மீதமாயிருக்கும் இல்லைங்களா, அதில் 1-2 பருக்கைகளை எடுத்து போட்டு கொஞ்சம் தண்ணீர் விட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் பசியோடு நம்ம வீடுகளுக்கு வருகை தரக்கூடிய அன்னபூர்ணி தாயார், முன்னோர்கள் அனைவருமே நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையானது இருக்குது. அதே மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியை வந்து அடுப்புக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. அடுப்பை நம்ம சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பை வெறுமனே வைத்திருக்காம ஒரு சில பாத்திரங்கள் இல்லை குக்கர் இந்த மாதிரி ஏதாவது 1-2 வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் குறிப்பிட்ட சமையலறையில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி நீங்கள் அணிந்திருந்த ஆடைகளை வந்து நீங்கள் மாற்றிக்கொண்டு அதுக்கப்புறம் தூங்க செல்வது அப்படிங்கிறத செய்யணும். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரவு தூக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே முக்கியமானது. நம்ம எல்லா வேலைகளுமே முடிச்சுட்டு அதே ஆடையோடு அப்படியே போய் படுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சலிப்பு, எரிச்சல் இது எல்லாமே நம்மளை அறியாமல் தொற்றிக்கொள்ளும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வியர்வை தான். அப்படி அந்த வியர்வையோடு அந்த ஆடையை அணிந்து நீங்கள் தூங்க செல்வது அப்படிங்கிறத தவிர்த்து நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து தூங்க சென்றாலே கண்டிப்பாக அடுத்த நாள் நமக்கு சந்தோஷமும் ஒரு விதமான மன தெளிச்சியுமானது ஏற்படும். அதனால் கண்டிப்பாக இதையும் நீங்கள் பின்பற்றுங்க. சரி, இப்போ நம்ம ஓரளவுக்கு பொதுவாக அனைவருமே செய்ய வேண்டியது, குறிப்பிட்ட பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது என்னங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்ததாக இரவு நேரத்தில் வரக்கூடாத சத்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக இரவு நேர உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன செய்வோம், அன்றைய தினம் சமைத்த உணவுகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட சுத்தமாக நம்ம அனைத்தையுமே எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது செய்வோம். அதாவது வீட்டில் அனைவருக்குமே கொடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடியதை அந்த வீட்டினுடைய பெண்மணி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது செய்வாங்க.
அப்படி நம்ம செய்யும் பொழுது பயன்படுத்தக்கூடியது குக்கராக இருந்தாலும் சரி, இல்லை சாதம் வடித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க, அப்படி எப்படி இருந்தாலும் சரி, மொத்தத்தில் அந்த அன்னத்தை வந்து கடைசியில் சுரண்டி சுரண்டி எடுப்பது அப்படிங்கிற அந்த சத்தம் வீடுகளில் வரவே கூடாது. அப்போ அன்னத்தை வீணடிக்காமல் எப்படி தான் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையை ஒரு தடவை கழுவிட்டு அந்த ஈரத்தோடு நீங்கள் அந்த பானையிலையோ இல்லை குக்கர்லேயோ நீங்கள் கைவிட்டு சுத்தமாக எடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முழுக்க முழுக்க அப்படியே வலித்தெடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒன்று ரெண்டு பருக்கைகளை விட்டுருங்க. நீங்கள் கொஞ்சம் அந்த சத்தம் வராத மாதிரி எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ அதுக்கு ஏற்றாற்போல் செய்யணும். ஏன்னா இந்த சத்தம் வீடுகளில் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது வறுமை ஆட்கொள்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால இந்த ஒரு சத்தத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான சத்தம், எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த மாலை விளக்கு வைத்ததுக்கு அப்புறமா வீட்டில் சண்டை சச்சரவுகள் கூடவே கூடாது. சத்தமிட்டு அழுவது, சத்தமிட்டு பேசுவது, அப்போ தான் ஏதாவது ஒரு சில விவாதங்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத அறவே தவிர்த்து கொள்ளுங்க. இதையெல்லாம் நம்ம தவிர்த்து கொண்டு வந்தாலே போதும். நம்ம எதையெல்லாம் முன்வைத்து வழிபாடு மேற்கொள்கிறோமோ, எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அது அனைத்துமே நடப்பதற்குண்டான சக்தியை நமக்கு பிரபஞ்சம் அளிக்கும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான சத்தம், விஷ ஜந்துக்களை வீட்டுக்குள்ளே வரவழைக்கக்கூடிய விதத்தில் வரக்கூடிய சத்தங்களை எழுப்புவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அது தொலைக்காட்சியில் ஓடினாலும் சரி, இல்லை அலைபேசியில் ஓடினாலும் சரி, கண்டிப்பாக அந்த சத்தம் வீடுகளில் மாலை நேரம் விளக்கு வைத்ததுக்கு அப்புறமா வர செய்வது அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு குறிப்பிட்டு பொதுவாக அனைவருமே கடைபிடிக்க வேண்டியதும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியதும் வரக்கூடாத சத்தங்கள் என்னங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா. இரவு நேரத்தில் நம்ம தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இரவு நேரத்தில் நீங்கள் படுக்கை அறையில் வந்து படுக்கையில் படுத்ததுக்கு அப்புறமா எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையுமே விவாதிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கணவர்கிட்டயோ இல்லை மகள் யார்கிட்டையுமே நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே விவாதிப்பது இல்லை. அன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு சில அசௌகரியங்கள் நடந்தது, குறிப்பிட்டு அவங்களால இப்போ ஒரு கணவன்கிட்டயோ இல்லை பிள்ளைகள் மூலியமோ ஏதோ ஒரு அசௌகரியங்கள் அவங்களால நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பற்றி மேலும் மேலும் பேசுவது அப்படிங்கிறத அந்த குறிப்பிட்ட இரவு நேரத்தில், அதுவும் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கு அப்புறமா விவாதிப்பது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. இது உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனசுமை, கேட்கக்கூடியவர்களுக்கும் ஒரு விதமான மனசுமை. அதனால இதை தவிர்த்து கொள்ளுங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், இரவு நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே மிதமான உணவு உட்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் இப்படி குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதமான உணவு எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய தூக்க நிலை அப்படிங்கிறது ரொம்ப சீராக இருக்கும். அந்த தூக்க நிலையில தான் நம்மளுடைய ஆழ் மனதோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஏதாவது ஒரு சில தாமதங்கள் காட்டுறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த தெளிச்சியானது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் நடக்கும். அப்படி அந்த நேரத்தில் நமக்கு வயிறு செரிமான பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளால் முன்னெடுத்து செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால கட்டாயம் பார்த்தீங்கன்னா நமக்கு எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவை இரவு நேரங்களில் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மூன்றாவது முக்கியமான தவறு, எக்காரணம் கொண்டும் இரவு நேரத்தில், அதாவது மாலை விளக்கு வச்சதுக்கு அப்புறமாவே நம்ம வீட்டை சுத்தப்படுத்துவது, அதுவும் கூட்டி துடைப்பது அப்படிங்கிற விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதுவும் இரவு நேரத்தில் கண்டிப்பாக செய்யவே கூடாது. இப்போ நமக்கு விளக்கொளி இருக்குது, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முன்னாடி காலகட்டங்களில் விளக்கொளி இல்லாததால தான் இந்த மாதிரி செயல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி விவாதித்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால் நமக்கு துரதிர்ஷ்டம் தான் ஏற்படும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே விளக்கேற்றி வைத்து நம்ம மகாலட்சுமி தாயாரை வரவழைப்போம். நல்ல சக்திகளும் மகாலட்சுமி தாயாரும் வீட்டுக்குள்ளே நுழைந்து நம்ம வீட்டில் தங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் சுத்தப்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் நமக்கு துரதிர்ஷ்டம் தான் ஏற்படும். எப்பயுமே வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது ஒன்று காலை நேரம் பிரம்ம முகூர்த்த வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க அதுக்கு முன்னாடி சுத்தப்படுத்திடுங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யாதவங்க நீங்கள் காலை நேரத்தில் சுத்தப்படுத்தலாம், இல்லை மாலை விளக்கேற்றுவதற்கு முன்னாடி சுத்தப்படுத்திட்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் இரவு தூங்கக்கூடிய சமயத்தில் சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா பெண்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி குறிப்பிட்டு எந்த விஷயங்களை செய்யணும், எந்த மாதிரியான சத்தங்கள் வீட்டில் வரக்கூடாது, மாலை நேரம் வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கப்புறமா கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.